ஆத்துர்தொதியில் இந்த வாக்காளர் சிறப்பு சேர்க்கை முகாம் நடைபெற்று வருகிறது நேற்று காலையிலிருந்து சில தகவல்கள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது அதில் என்னென்னா நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ பிஎல்ஓவை நேரடியாக தாசில்தார் முத்து அவன் பேரன்னா முத்து முருகன் என்பவர் நேரடியாக சென்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் இருக்கக்கூடிய அந்த பிஎல்ஓவை அழைத்து நீங்கள் இனிமேல் இருக்க வாக்கெல்லாம் ஷிஃப்ட்ன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி இடம்பெயர்ந்து விட்டார்கள் என்று பதிவு செய்ய சொல்லி அந்த ஆப்பில் அந்த க்ளோஸ் பண்ணுங்கள் எஸ்ஐஆராக க்ளோஸ் பண்ணுங்கள் இன்றைக்கூட க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி காலையிலிருந்து எல்லா வாக்குச்சாவடிக்கும் சென்று அங்கே அதை அங்கே இருக்கக்கூடிய சேர வர்றவங்கள்லாம் இனிமேல் சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டாரு அப்போ வந்து எனக்கு ஒரு தகவல் வருது ஒட்டுப்பட்டியிலேருந்து அறுபது வாக்காளர்கள் அங்கே வந்து மொத்தமாக ஷிஃப்டுன்னு போடுறாங்க அப்போ சேர்றதுக்கு மூணு பேர் வர்றாங்க லேடிஸு வந்தவுடனே அவங்கள சேர்க்க மறுத்துடுறாங்க அதாவது நாலாந்தேதி வரைக்கும் எஸ்ஆர் இருக்குது சில பேர் பொறுமையாக சேர்க்கலான்னு வருவாங்க நாலாந்தேதி கூட வருவாங்க அதுவரை பொறுமையாக இருந்து சேர்க்க வேண்டும் என்று நான் மாவட்ட ஆட்சியருக்கு சொன்னேன் இல்லை இல்லை நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொன்னார் ஆனால் சின்னாலப்பட்டியில் மட்டும் இருபத்தி ஆறு அந்த வாக்குச்சாவடியினுடைய முகோர்களை அழைத்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு வாக்குகளை சிப்டட்னு போட்டு மொத்தம் இருபத்தாயிரம் வாக்கு சின்னாலப்பட்டியில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சின்னாலப்பட்டி பேரூராட்சியில் இருபத்தாயிரம் வாக்குகள் அதில் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை சிப்டர்ன்னு போட்டு நேற்று இரவே முடித்து விட்டார்கள் எஸ்ஆர் நேற்று நைட்டே முடிச்சிட்டாங்க இன்றைக்கி எங்கேயுமே எஸ்ஆர் நடக்கலை ஆத்தூர் தொகுதியில் நடக்கல இப்போ ஒரு ஓட்டு கூட எங்கேயும் சேர்க்கலை இதை எதற்காக சொல்கிறேன் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் சின்னாலப்பட்டியில் பதினேழாயிரம் வாக்குகள் பதிவாகிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் அதுக்கு பின்னாடி நடந்த தேர்தல்லேயும் பதினேழு பதினேழாயிரத்துக்கு மேலே வாக்கு பதிவாயிருக்கு ஆனால் நேற்று வரை வாக்காளர் சேர்ப்பு பதினா பதினாறாயிரத்தி எண்ணூறு தான் பதிவாயிருக்கு வாக்காளர் சேர்ப்பு பதினாறாயிரத்தி எண்ணூறு பதினாறாயிரத்தி எண்ணூறு ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் வாக்கு பதிவானதே பதினேழாயிரம் வாக்குகளுக்கு மேல் பதினேழாயிரம் வாக்கு பதிவாயிருக்கு இன்றைக்கி இப்போ நடந்த சிறப்பு செயற்கை முகாமில் பதினாறாயிரத்தி எண்ணூறு தான் இது ஒன்று விட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிறாங்க உதாரணத்துக்கு சொல்கிறேன் இது மாதிரி பார்த்தா எல்லா பூத்துலேயும் போய் கட்டாயப்படுத்தி அந்த பூத்து லெவல் ஆஃபீஸர்ஸ் பிஎல்ஓன்றிருக்காங்க சத்துணவில் வேளாக கூடியவங்க அவர்களை வலு வற்புறுத்தி கையெழுத்து வாங்கி எல்லாத்தையுமே ஷிஃப்ட் திண்டுக்கல் நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஓராயிர இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு இருபத்தோராயிரத்தி எண்ணூறு வாக்கு வாக்கை வந்து ஷிஃப்டெட்னு பூராத்தி பதிவு செஞ்சுட்டாங்க ஷிஃப்டெட்னா அந்த ஊரில் இல்லை இடம்பெயர்ந்து விட்டார்கள் இவ்வளோ பெரிய அணிவி எங்கேயாவது நடக்குமா அந்த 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 தாசில்தாரும் கலெக்டரும் சேர்ந்து திட்டமிட்டு ஏன்னா ஆத்தூர் தொகுதியில் இருபத்தி ஓராயிரம் பேரை என்னமே தெரியாமல் பூராத்தையும் அந்த பிஎல்ஓவை நீ ஷிஃப்ட்னு எழுதி கொடு அப்படின்னு கணக்கு முடிச்சிட்டாங்க இன்றைக்கி சேர் கிடையாது இன்றைக்கி எஸ்ஏஆர் பத என்ன ஏழு நாள் நீடிச்சுருக்காங்க தேதி வரைக்கும் இப்போ எப்படி இந்த வாக்காளர் சேர்க்கறது ஸ்விப்டெட்னு போட்டது மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு அந்த தாசில்தார் கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் எலெக்ஷன் கமிஷன் உடனே அதை விசாரிக்கணும் அந்த ஊரில் வந்து விசாரிக்கணும் ஒவ்வொரு வார்ட்லேயும் இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு வாக்காளர்களை அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓக்களை போய் நீங்கள் சேர்க்க வேண்டாம் என்று சொல்லி ஸ்விப்டெடு என்று பதிவு செய்திருக்கார்கள் இதை விட தவறு நீங்கள் எல்லா ஊரையும் நீங்கள் விசாரித்து பாருங்கள் எவ்வளோ ஷிஃப்டட் போட்டிருக்காங்கன்னு என் கையில் இருக்கு நான் தர்றேன் இவ்வளோ பெரிய தவறு தமிழ்நாட்டில் எங்கேயும் நடந்திருக்காது இதை உடனே தேர்தல் கமிஷன் தலையிட்டு இதை ஆய்வு செஞ்சு சின்னாலப்பட்டி பேராட்சியில் சேர்க்கை நடத்திட வேண்டும் எல்லா பூத்துலையும் நடத்தணும் ஏன்னா இன்றைக்கி எஸ்ஐஆர் நடக்கலை நேற்று எஸ் நடக்கலை எஸ்ஆர்வே நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கல நேரத்தை முடிவு செய்கிறதுக்கு யார் இந்த தாசில்தார் கலெக்டர் யாரு எப்படி அப்படி செஞ்சாங்க உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது அங்க இருந்து மத்திய அரசு எதுன்னு சொல்லிச்சா ஏதோ ஒரு காரணம் இருக்குது சதி இருக்கு அது ஆத்தூர் தொகுதியில் மட்டும் இதை பண்ணியிருக்காங்கன்னா பெரிய சதி இருக்கு ஒரு ஒரு பேராட்சியில் ஏழாயிரம் பேரை ஏழாயிரத்தி இரநூத்தி பதினேழு பேர் நீக்கியிருக்காங்க அந்த பட்டியலை உங்கள் கையில் கொடுக்குறேன் விளக்கத்தான் இவ்வளோ பெரிய அக்கிரமம் நடந்திருக்கு நடக்கணும் திருப்பி மறு ஆய்வு செய்ய வேண்டும் திருப்பி சேர்க்க வேண்டும் யாரும் விடுபட்டு போனவர்கள் வருகிறார்களோ ஏன்னா சின்னாலப்பட்டி பூரா வியாபாரிகள் வெளியூருக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கேரளாவுக்கு போவாங்க எல்லா ஊரில் போய் சேலையை வ வியாபாரம் பண்ணுவாங்க அவங்க வந்து வியாபாரத்துக்கு போனால் ஒரு வாரம் கழிச்சு வருவாங்க பையன் வந்து நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி சேரலா பண்ணு வந்திருப்பாங்க யாரும் சேர்க்கல சேர்க்கறதுக்கு ஆள் எஸ்ஐஆர் இல்லை பூத் உள்ள ஆஃபீஸர் எங்கேயும் கிடையாது ஒருத்தர் கூட இல்லை நாட் ப்ரெசண்ட் தர் எஸ்ஐஆர் இல்லை ஆத்தூர் தொகுதியில் எஸ்ஐஆர் இருந்து இல்லை அதான் முக்கியம் இதுக்கு மேலே நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை